நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே கேள், உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெசூரனே, பயப்படாதே.
உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெசூரனே, பயப்படாதே. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் ஊற்றுவேன்.
தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன்.
உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும்.
போதும். அப்ப இந்த நாட்கள்ல ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அதனால தான் நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயர் இருக்கு, அவர் இரக்கமுள்ள தேவன் என்பதாய். இங்க கொஞ்சம் முன்னாடி தான் அவர் என்ன சொன்னாரு, நீங்க இப்படி பண்ணலையாப்பான்னு சொல்லி வருத்தப்பட்ட தேவன் இப்ப சொல்றாரு, நான் தெரிந்து கொண்ட யெசூரனே பயப்படாதேன்னு சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். இந்த புதிய வருஷ வருஷத்துல ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தம் தான், தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்துல ஆறுகளையும் ஊற்றுவேன். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, வழிப்போக்கனுக்கெல்லாம் நான் என்ன செய்ய மாட்டேன், ஹெல்ப் பண்ண மாட்டேன். உனக்கு தாகம் இருந்தால் உனக்கு தண்ணி கிடைக்கும். தாகம் இல்லாதவனுக்கு கொடுத்தா அந்த தண்ணி என்ன பண்ணுவான், வீணாக்கிடுவான் இல்லையா? நீங்க ஒண்ணு வேண்டாம், அம்பானிட்ட போயிட்டு ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொன்னா அவர் என்ன சொல்வாரு, என்ன சொல்லுவாரு? ஏன்பா அவனுக்கு கண்ணு கண்ணு தெரியலையா, இந்தியாவில தான் நீ இருக்கிறியா, நான் வந்து இந்தியாவில் நம்பர் ஒன் பணக்காரன்ப்பா, என்கிட்ட போய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாருன்னு சொல்ற அப்படின்னு கேட்பான். நீ நிறைய பேர் என்னன்னா பணம் மட்டும்தான் கர்த்தருடைய ஆசீர்வாதம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நம்ம அவன்கிட்ட அப்படியே திருப்பி ஒரு கேள்வி கேட்டோம்னா, சரிப்பா அவன்கிட்ட எத்தனை கோடி ரூபாய் இருக்கும், ஒரு ஐநூறு கோடி, ஒரு ஆயிரம் கோடி, இல்லைன்னா ஒரு ஒரு லட்சம் கோடி, இப்போ இவ்வளோ இருக்குல்லப்பா, பரலோகத்துக்கு ஒரு டிக்கெட் ஒன்றால் வாங்க முடியுமான்னு கேட்டா அவனால வாங்கி தர முடியுமா? அத்தனை கோடி அவன் சொத்து அத்தனையும் கொடுத்தாலும் ரட்சிப்பு அவனால பெற முடியுமா? இலவசமா ஆண்டவர் கொடுக்குற ரட்சிப்பை கூட நீங்க ரூபா கொடுத்து வாங்க முடியாது, அது இலவசமா தான் பெற முடியும். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். இதுதாங்க கிறிஸ்தவம். நான் நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று சொன்னதான் நம்முடைய ஆண்டவருடைய வாக்கு தத்தம். பணம் வந்து உழைச்சா நமக்கு கிடைக்கும். பணம் இருக்கும் கடவுளும் இல்லை, பணத்தை வச்சுட்டு பரலோகம் போகவும் முடியாது. அது ஒரு பொருள், அதனால எந்த ஒரு பயனும் கிடையாது. பணம் நமக்கு உதவியா இருக்கும், அவ்வளவுதான். நமக்கு குணம் தான் தேவை. மனுஷனா பிறந்தா குணம் இருக்கணும், அப்பதான் இறந்த பிறகு வாழ்த்துவாங்க. பணம் இருந்தா ஊர்ல கொஞ்சம் மதிப்பு இருக்கும். என்னத்தினால? பணத்தினால ஒரு மதிப்பு இருக்குமே தவிர வேற ஒன்றும் கிடையாது. சோ கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அப்ப கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்னது? சமாதானம், சந்தோஷம், நித்திய ஜீவன். மரித்த பிறகு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை. பணம் இருந்தால் நம்மளுக்கு செல்வங்கள் நிறைய இருக்கும், ஓகே. ஆனா நிறைய வீட்டுல நிறைய இடங்கள்ல நிறைய பணம் இருக்கு, ஆனா என்ன இல்லை, நிம்மதி இல்லை. இதே அம்பானியே நம்ம எடுத்துக்குவோம். கோடி கோடி அவர்கிட்ட பணம் இருக்கு. அவருடைய பையனை ஃபிட்னஸா வைக்க முடியல அவரால். எவ்வளோ ட்ரை பண்ணார், அதை நான் கிண்டல் பண்ணல. அவர் அவங்க படுற வேதனையை ஒரு ஆர்டிக்கலை நான் படித்தேன். அந்த பையன் ரொம்ப நார்மலான பாடியில இருந்தவன். அப்போ அவங்க வீசிங் ப்ராப்ளம் உண்டான். அப்போ அவன் வீசிங் ப்ராப்ளத்தில் இருக்கும்பொழுது அவன் அளவுக்கு அதிகமாக அது ஸ்டீராய்டா, சரி, அந்த மருந்தை எடுத்ததுனால உடம்பு ஊதிடுச்சு.
அளவுக்கு அதிகமா அளவுக்கு அதிகமா அவர் முடியாது, தாங்க முடியாத இது வந்தவொடனே பெயின்னால எடுக்க போய் அவர் உடம்பு ஊதிட்டான். நல்ல பையன். பிறகு எவ்வளவோ ஜிம்முக்கு போய் என்னென்னமோ பண்ணி பார்த்துருக்காப்புல, உடம்பை குறைக்கவே முடியல. கிண்டல் பண்ற அளவுக்கு உடம்பு இருக்கு, அத்தனை கோடி ரூபா சொத்து இருக்கு, கணக்கிலே கிடையாது. ஒரு மாளிகை கட்டி வச்சிருக்காங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா அந்த மனுஷனுக்கு பாருங்க, அந்த சரீர அழகு போய் அந்த உடம்பை குறைக்க முடியாம, அவங்களுக்கு தெரியாத டாக்டரா, அவங்களுக்கு தெரியாத கண்ட்ரியா, இந்த அரசாங்கமே அவங்க தான் நடத்துறாங்க. இவ்வளவு பவர் இருந்தும் தன்னுடைய உடம்பை கூட குறைக்க முடியலையே. ஆனா பணம் வந்து ஒரு லிமிட், நம்மளுக்கு ஒரு உதவியா தான் இருக்குமே தவிர பணத்தால வேற ஒண்ணும் வாங்க முடியாது. மரித்து போன ஒரு ஒரு உடலை உயிர்ப்பிக்க முடியாது பணத்தால. பணத்தால ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. நம்ம நினைக்கிறதுனா பணம் இருந்தா எது வேணாலும் செய்யலாம், ஒண்ணும் பண்ண முடியாது. கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்க மினிஸ்டர் கூட ஒரு கேஸ் வந்தா பிடிச்சி உள்ள போடுறாங்க, அவ்வளவு அதிகாரம் இருக்கு, அவ்வளவுதான், உள்ள தூக்கி போட்டுறாங்க. கோடிக்கணக்கான பணம் இருக்குங்க, ஆனா ஒரு கேஸ் வந்துட்டா பிடிச்சி என்ன பண்ணிடுறாங்க, உள்ள தூக்கி போட்டுறாங்க. ஆகவே பணம் வந்து ஒரு டூல், நமக்கு ஒரு ஒரு உதவியான ஒரு பொருள். பணம் எல்லாவற்றுக்கும் உதவியா இருக்கும்னு பைபிள் சொல்லுது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேற இருக்கிற பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறன்னா, பண ஆசை பிடிச்சவன் என்ன பண்ணுவான்? கொலை பண்ணுவான், திருடுவான். அடுத்தவங்க செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு எப்படியாவது பணம் வேணுங்கிறதுலயே நோக்கமா இருப்பான். யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டான், சுயநலவாதியா இருப்பான். இதான் பண ஆசை பிடித்தவர்கள். பண தேவை உள்ளவர்கள் தான் டெய்லி ஓடிட்டு இருக்கோமே, டெய்லி ஓடிட்டு இருக்கோம். ஆகவே ஏழைக்கும் பணக்காரனுக்கும் பணம் தேவை இருக்கு. பணக்காரன் தன்னுடைய இடத்தை தக்க வைப்பதற்காக தொடர்ந்து இன்னும் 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 வேணும்னு சொல்லிட்டு அவன் பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறான். இன்றைக்கும் உலக அளவில் நான் சில நபர்களை உங்களுக்கு கோடிட்டு காட்டுகிறேன். அப்பந்தான் உங்களுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்ன கடையில கிடைக்காதுங்கிற விஷயம் உங்களுக்கு புரிய வரும். சில வருடங்களுக்கு முன்பாக உலகில் மிகப்பெரிய பணக்காரர் யாருன்னு கேட்டா பில் கேட்ஸ் அப்படிம்பாங்க. நைன்டிஸ்ல எல்லாம் பில் கேட்ஸ் தான் நம்பர் ஒன் பணக்காரர். அவர் பல வருடங்கள் தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொண்டார். சில வருடங்கள் சென்ற பிறகு இரண்டாவது இடத்துக்கு வந்தார், மூன்றாவது இடத்துக்கு வந்தார். இப்ப நல்ல வயதாகிவிட்டது. இவர் சாதாரண ஒரு டிரைவருடைய மகன் தான் இந்த பில்கேட்ஸ். இன்ஸ்டாகிராம் பேஜ் எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அவர் விவசாயிகள் கூட போயிட்டு கோழி பிடிக்கிறது, அதை சமைக்கிறது, அல்லது நாத்து நடுறது, எங்க மனுஷன் துவங்கினா எது வேண்டான்னு போட்டுட்டு போனானோ ராக்கெட் வரைக்கும் போயிட்டு வேற லெவல்ல போயிட்டு மறுபடியும் எங்க வந்து நிற்கிறான். அவருடைய நேரத்தை, இனி உள்ள காலத்தை இயற்கையோடு கழிக்கிறான் மனுஷன். ஒன்று சொல்றேன் கேளுங்க, இயற்கையோடே மனுஷனை ஆண்டவர் படைத்திருந்தார். ஆதாம் ஏவாளை அற்புதமான ஒரு தீவுல, அழகான உலகத்துல, ஏதேன் தோட்டம்ங்கிற தீவுல அழகா படைச்சார். ஜாலியா தான், டெய்லி தினமும் ஜாலியா இருக்க வேண்டியதான் வேலை, வேற எதுவுமே இல்லை. பகலில் குளிர்ச்சியா இருக்கும், அழகான ஒரு தோட்டம், நந்தவனம். இவர்கள் அழகாக விளையாடி கொண்டு பழங்களை பறித்து சாப்பிட்டு கொண்டு தம் வாழ்க்கையை கழித்திருக்க வேண்டிய இயற்கையை ரசித்துக் கொண்டு போயிட்டே இருக்கணும். அவ்வளவுதான் ஒரு வாழ்க்கை. இந்த அனிமல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இருந்திருக்கலாம். மனுஷன் செய்த தவறுனால இன்னைக்கு நெத்தியின் வேர்வை நிலத்துல சிந்தி உழைத்து சாப்பிட வேண்டிய ஒரு சாபத்தை இங்கே வாங்கி கட்டி கொண்டான் மனிதன். ஆகவே இன்றைக்கு நிலைமை என்ன? ஒவ்வொருத்தரும் உழைச்சுதான் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுக்குள்ள வந்துட்டோம். ஆனா இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரு டூருக்கு போயிட முடியாதா நம்மளால அப்படின்னு இன்னைக்கு ஏங்குற குடும்பம் தான் நிறைய பேர். இன்னைக்கு நிறைய வயசானவங்க இருப்பீங்க, ஒரு சென்னை வரைக்கும் போகாத ஆட்கள் இருக்காங்க, ட்ரெயின் ஏறின ஆட்கள் கூட இல்லாம இருக்காங்க, ஒரு ட்ரெயின் கூட ஏறினது இல்லை அப்படி அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க.
பக்கத்துல இருக்க ஊட்டிக்கு போனது இல்லைங்க, சொர்க்கம் மாதிரி இருக்கு, சொர்க்க பூமின்னு சொல்றாங்க. குளு குளுன்னு இருக்கும். காசு கொடுத்து அதுக்கு பணம் சேமிச்சு டைம் விரயம் பண்ணி போக வேண்டியிருக்கு. இதெல்லாம் நமக்காக ஆண்டவர் ஃப்ரீயா இலவசமா படைச்சது. கோடி கோடியா இனி மனிதன் அதை பிசினஸா ஏரியாவாக மாத்திட்டான். உள்ள நுழையிறது காசு, வெளியே வர்றது காசு. ஆண்டவர் படைச்ச இயற்கையை பார்க்கறதுக்கு. இங்க பணத்தை மிக அதிகமாய் சம்பாதித்த மனிதன் மீண்டும் எங்க வந்துட்டான்? சாதாரண ஒரு தோட்டத்தை வாங்குறான், அமைதியான ஒரு நந்தவனத்தை உருவாக்குறான், மறுபடியும் அதுலதான் உலாவி கொண்டு இருக்கிறான். இது ஒருத்தர். அதுக்கப்புறம் அவர் அந்த லிஸ்ட்ல இருந்து வெளியே வந்துட்டாரு. அவர் பாட்டு அவருடைய சந்தோஷம், எனக்கு தான் சந்தோஷம் சொல்லி ஒதுங்கிட்டார். அதே போல நிறைய பேருடைய கதையை சொல்லலாம். கிரிக்கெட் வீரர் தோனி ஏழை குடும்பத்துல பிறந்தார், வளர்ந்தாரு, உலகத்துல மிகப்பெரிய புகழை பெற்று உச்சமடைந்தார், நிறைய சம்பாதிச்சிட்டார். இப்போ ஒரு லீவு நாள் அல்லது மற்ற நாட்கள் எல்லாம் எங்க கழிக்கிறார் பார்த்தா, டிராக்டர் எடுத்து வயல்ல என்ன பண்ணிட்டு இருக்காரு? உழுது விளையாடிக்கிட்டு இருக்காரு. அவங்க பேச்ச பாருங்க, நீங்க சும்மா போய் பாருங்க, என்ன பண்ணிட்டு இருக்காரு? டிராக்டர் எடுத்து. நம்ம இதை கேவலமா நினைக்கிறோம் விவசாயங்கிறது, அவ்வளவுதான் உண்டு. நான் என் கிராமத்துக்கு போய் விளையாடுறேன்னு சொல்லிட்டு அவர் கிராமத்துல போய் விளையாடிட்டு இருக்காரு. என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளவுதாங்க வாழ்க்கை. ஒரு இடத்துக்கு போனாரு, மறுபடியும் இங்க வந்துட்டார். இப்போ உங்களுக்கு எல்லாம் தோணும் பாத்தீங்களா, ஒரு அழகான ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துல ஒரு வீடு இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும். அங்க குட்டி குட்டி பறவைகள், நம்ம செல்ல பிராணிகள், ஆடு மாடுகள், அப்புறம் கோழி, இப்படிப்பட்ட நம்மளை சுற்றி இப்படிப்பட்ட காரியங்கள், பழ தோட்டங்கள், இதெல்லாம் இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா? இப்ப இதெல்லாம் காசு கொடுத்தா நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு? இப்போ வேற எங்கேயோ ஒரு இடத்த பார்க்க வேண்டியிருக்கு. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நிம்மதியான பீஸ்ஃபுல்லான ஒரு அருமையான இடத்தை நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த உலகத்துல பணம் இருக்கிறவனுக்கும் பணம் இல்லாதவனுக்கும் இந்த இன்ப துன்பம், கஷ்டம் நஷ்டம், ஏற்ற இறக்கம் ரெண்டு பேருக்குமே இருக்குது. ஆகவே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அல்லேலூயா. இன்றைக்கு செத்தா நான் பரலோகத்துக்கு போகணுங்கிற ஒரு நம்பிக்கையை நாம் பெற்றுக்கிட்டு இருக்கிற நாள் வரைக்கும் சந்தோஷமா நீங்க சம்பாதிக்கிறீங்களா, வேலை செய்றீங்களா, உண்மையாக உத்தமமாக செஞ்சுட்டே இருக்கு. ஊருக்காக வாழாதீங்க. ஊரு இன்னைக்கு கொண்டாடும், நாளைக்கு திண்டாட வைக்கும், இன்னைக்கு கிண்டல் பண்ணும், நாளைக்கு என்ன பண்ணும், பாராட்டும். இதெல்லாம் ஊரு இருக்கதான், நம்ம குடும்பமே இப்படிதான் இருக்கும். அதனால அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி வாழ்க்கையை இழக்காதபடிக்கு ஆண்டவர் என்ன நினைப்பார், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தின இவர்கள் என் துதியை சொல்லி வரும். உங்களையும் என்னையும் படைத்ததற்கான நோக்கமே ஆண்டவரை ஆராதிப்ப தொழுது கொள்வதற்கு. நம்ம படைத்த இறைவனுக்கு நம்ம வணக்கத்துக்குரியவனாய் நன்றி செலுத்துகிறவனாய் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். ஒரு வசனத்தை கூட வாசிப்போம். சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்றாம் வசனத்தை வாசிங்கள். சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்று. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. ஆண்டவரே, இங்க சங்கீதக்காரர் சொல்றான், ஆண்டவர் இங்க இந்த வசனத்தை எப்படி குறிப்பிடுறாருன்னா, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீர்னா தேவை இருக்கா உனக்கு? சர்ச்சுக்கு ஓயாம கூப்பிடுறாங்க, வாங்க சிஸ்டர், வாங்க சிஸ்டர், வாங்க பிரதர்ன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நம்முடைய பலருடைய நினைப்பு என்ன அப்படின்னா, இவனுக்கு ஆள் சேர்த்த எல்ஐசி ஏஜென்ட் மாதிரி இவனுக்கு ஆள் சேர்த்த அந்த பாஸ்டுக்கு ஏதாவது ரூபா வெளிநாட்டுல கிடைக்குமா இருக்கும் போல் இருக்கு சிலருடைய நினைப்பு.
என்கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்க ஏன் பிரதர் மதம் மாறினீங்க, நிறைய ரூபா கிடைச்சா அப்படின்னு கேட்டாங்க. நீ காசுக்கு தானே மதம் மாறினீங்க அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன், எனக்கு ஒரு ரூபா யாரும் தரல, நாங்க தான் காணிக்க கொடுக்குறோம் ஊழியங்களுக்கு. அப்படி யாராவது கொடுக்கறது மாதிரி இருந்துன்னா எனக்கு அந்த அட்ரஸ் கொடுங்க, கொஞ்சம் கடன் இருக்கு, அடைச்சு கொடுவோம். நாங்க சீக்கிரத்தில் என்ன பண்ணிருப்போம், ஒரு கட்சி மீட்டிங்க்கு இரநூறுவா கொடுத்து ஆளை கூப்பிடுறாங்க, ஐநூறுரூவா கொடுத்து கூப்பிடுறாங்க, பிரியாணி கொடுத்து கூப்பிடுறாங்க. ஏங்க சர்ச்சையில் இப்போ ஒரு கூட்டத்துக்கு என்ன பண்ணிருக்கலாம், காசு கொடுத்து கூப்பிட்டா ஒரு ஊரே வந்திருக்காது, வருமா வராதா? ஹல்லேலூயா. இதெல்லாம் கிறிஸ்துவுக்காக ரத்தம் சிந்துவதற்காக, ரத்த சாட்சியை மரிப்பதற்காக சேர்ந்த கூட்டம், உண்மையை அறிந்து கொண்ட கூட்டம். மிருகமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த எங்களை மனிதனாய் மாற்றின வேதத்தை, இயேசுவை, வேதத்தின் நாயகன் இயேசுவை ஆராதிக்க வந்திருக்கிற கூட்டம். இல்லைன்னா கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நான்லாம் பைபிள் எடுத்தனால தான் கண்ட்ரோலா இருக்கு. எவ்வளவு நல்ல ஆண்டவர் தெரியுமா நம்முடைய ஆண்டவர். சோ கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தாகம் இருக்கணும். அதான் சங்கீதக்காரனுடைய தாகத்தை ஒரு வசனத்துல குறிப்பிட்டிருக்காரு பாருங்க. அதைத்தான் நம்ம சங்கீதம் அறுபத்தி மூணு ஒன்றுல வாசிச்சோம். தேவனே நீர் என்னுடைய தேவன். நீங்க எங்க தேவனப்பா? அதிகாலமே உம்மை தேடுகிறேன், யாருடைய உந்துதலும் இல்லாமல். நான் தான் உண்மையை ஆண்டவர் விசுவாசிக்கிறேனே, ஆகவே நான் உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமா இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு வறண்ட நிலத்துல இந்த மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உம்மேல தாகமா இருக்கிறேன்னு சொல்லி இதே சங்கீதக்காரர் சொன்னார். அதே வேர்டு தான் இங்க யூஸ் பண்றாரு. அப்ப தாகமா இருக்கிறேன் என்பது பொருள் தான். நீங்க எந்த அளவுக்கு தாகமா இருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். கடவுள் மேல எவ்வளவு தாகம். பத்தோடு பதினொன்னு இந்த சர்ச்சுக்கு போய் பார்ப்போம், இந்த கோயிலுக்கு போய் பார்ப்போம், கோயில் மாடு மாதிரி அப்படி போனாச்சுன்னா என்ன கிடைக்காது? ஆசீர்வாதம் கிடைக்காது, அவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறாது. நம்முடைய தாகத்தை தெரிவிக்கும் பொழுது உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு தேவன் அருகிலே இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் தீர்ப்பார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இன்றைக்கு எத்தனை தேவனோ எத்தனை குலமோ எத்தனை கோத்திரமோ தெரியல. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அந்த ஒரே மெய்யான தேவனை நம்ம உண்மையாய் தேடும் பொழுது நம்முடைய தாகம் தீர்க்க அவர் போதுமானவராக இருக்கார். வறண்ட நிலத்துல ஆறுகளை ஊற்றுவேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து வந்த பாதைகளை நீங்கள் பார்த்திருக்கீங்க. அவங்களுக்கு தண்ணீருக்கு தண்ணீர், சாப்பிட்றதுக்கு ஆகாரம், கண்மலையை பிளந்து வனாந்தரத்துல தண்ணீரை கொடுத்த என் தேவன் உங்க வாழ்க்கையில உங்க வறட்சியை, உங்களுடைய நெருக்கத்தை, உங்களுடைய கஷ்டத்தை, உங்களுடைய வறுமையை மாற்றுவாரா? மாட்ட மாட்டா மாற்ற மாட்டாரா? இந்த ஆண்டு இந்த வசனம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறணும்னு எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? வறண்ட நிலத்துல ஆறு பாயும், செழிப்பு வரணும் அப்படின்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இந்த இயேசுங்கிற நதி அண்டைக்கு வாங்க. நதி அண்டைக்கு வாங்க. வந்தீங்கன்னா இந்த உலக பிரகாரமா இருக்கக்கூடிய இந்த பணம் மட்டும் செழிப்பு இல்லைங்க, பணத்தோட சேர்ந்த நிம்மதி இருக்கும் நமக்கு. வீடு கட்டி இருக்கணும்னு ஆசைங்கிற வீட்டுக்குள்ள நிம்மதியா நான் இருக்கணும் ஆண்டவரே. இன்னைக்கு எத்தனை பேர் சொல்றீங்க, தெரியாம இந்த வீட்டுக்கு வந்துட்டோம், நான் நிம்மதியா அந்த பழைய ஓட்ட வீட்டிலே இருந்திருப்பேனே, இந்த வீட்டுல வந்து எனக்கு நிம்மதியா போச்சே.
ஆகவே நம்முடைய வாழ்க்கையில இந்த கர்த்தருடைய ஆசீர்வாதம் வேணும்னா நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்? அவருக்கு பக்கத்துல இருக்கணும், நெருக்கமா இருக்கணும். இன்னொன்னு தாகப்படணும். இப்ப நம்ம கூப்பிடுறது எதுக்கு அப்படின்னா, ஒரு பொருளை விளம்பரம் பண்ணி காசு சம்பாதிக்கிறது இல்லை, உனக்கு உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு. ஏமா தினம் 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 கஷ்டம்னு சொல்றியே, தினம் தினம் நெருக்கம்னு சொல்றியே, ஒரு முறை இந்த இயேசுவை தேடிப்பாரு, ஒரு முறை இந்த ஆண்டவரை தேடிப்பாரு, ஒரு முறை இந்த கர்த்தருடைய வசனத்தை விசுவாசிப்பாரு, உன் வாழ்க்கை மாறுதா இல்லையான்னு மட்டும் பாரு. காசு பணம் சம்பாதிச்சுக்கலாங்க. நித்திய ஜீவனை அம்பானியாலே வாங்க முடியாத நித்திய ஜீவனை இலவசமாக நீங்க ஆண்டவர்கிட்ட தாகத்தோடு கேட்டீங்கன்னா தருவாரு. இந்த புத்தாண்டுல உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறணும்னா எழுந்து நிற்போமா? எழுந்து நின்று அப்படியே நம்மளுடைய சமூகத்துல ஏசப்பா தாகமா இருக்கிறேன்ப்பா கேட்போமா? தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க இருக்க அநேகருக்கு ஆண்டவர் புதிய வீடை தருவார். Praise the Lord. உங்களுடைய வாழ்க்கை மாறும். கர்த்தருடைய நாமத்தினால மனசார சொல்றேன், நீங்க இந்த கர்த்தரை உறுதியா நீங்க என்ன பிடிச்சிருங்க. நீங்க இப்ப இருக்க வீடு ஒரு வீடு மாதிரியே இல்லை, நரகம் மாதிரி தான் இருக்கீங்க. நான் கர்த்தருடைய நாமத்துல சொல்றேன், அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அநேகர் வந்து சாட்சி சொல்லுவீங்க, உங்க பிரச்சனை வந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வந்து வீடு கண்டிப்பா தருவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்கன்னு தெரியல, ஆனா நிச்சயம் தருவாருங்க. அது விசாலமான நீங்க ஆசைப்பட்ட ஒரு வீடு ஆண்டவர் தருவார். உங்க வாழ்க்கை சொர்க்க மாதிரி மாற்றுவதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். நீங்க ஒரு சின்ன சேஞ்சஸ் மட்டும் பண்ணா போதுங்க. தினமும் இந்த பைபிளை எடுத்து வாசிங்க. ஆனா தாகமா வாசிக்கணும். கடமைக்கு நீங்க வாசிக்காம தாகமா வாசிக்கணும். வாசிச்சு கையை வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர், ஏன் வாழ்க்கை வறண்ட நிலம் போல இருக்க வாழ்க்கை, என்னுடைய வறுமை மாறணும்ப்பா, நான் உண்மை விசுவாசிக்கிறேன்னு சொல்லி உங்களை நம்புறேன் சுவாமின்னு சொல்லி என்னுடைய பாதத்துல டெய்லி தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமையில் உம்மை தேடுகிறேன்னு சொல்லி நீ காலையில டெய்லி ஃபர்ஸ்ட் ஆண்டவருக்கு உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சீங்கன்னா எல்லா கெட்ட காரியங்களையும் விட்டு மனுஷனா நீங்க மாறி பகை, விரோதம், கோபம், எரிச்சல், பொறாமை, அடுத்தவன் நல்லா இருக்கானே, அவன் அப்படி இருக்கானே, எல்லாத்தையும் தூரத்துக்கு போட்டு எனக்கு ஏத்த ஒரு வாழ்க்கையை கொடுங்கப்பா, உங்களை நம்பி வந்திருக்கேன், இனி நான் எங்கேயும் போக மாட்டேன். அந்த பாதத்தில் நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்க தாகத்தை என் ஆண்டவர் தீர்ப்பார். கண்களை மூடி இருக்கிற தேவ பிள்ளைகளே, பரலோகத்தின் தேவன் நேரத்துல இறங்கி வர்றாரு. உங்க ஒவ்வொருடைய தலையின் மேலேயும் அவருடைய கை இறங்கும். நீங்க ஒரு சிலர் ஆவியில நிரம்ப போறீங்க, ஒரு புதுவிதமான ஒரு பரவசத்துக்குள்ள நீங்க போக போறீங்க. உங்களை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி காலை வேளையில, முதலாம் தேதி காலை வேளையில ஃபர்ஸ்ட் ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு சொல்றவங்க நீங்க தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. எஸ், என்னை தொடுங்க ஏசப்பா, என் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிச்சிருங்க, என் குறைகளை என்னை மன்னிச்சிருங்க, என்னை தொட்டு ஆசீர்வதிங்கன்னு சொல்ற உங்கள் மேல ஒரு பரலோகத்தின் அக்கினி கரை இறங்கும். இப்போ ஜீசஸ் Holy Spirit. நீ எங்க இருந்தாலும் பரவாயில்ல, கண்ணை மூடி உண்மையாய் சில தரிசனங்களை பார்ப்பீங்க. இன்றைக்கு அந்த பிளஸ்ஸிங்கை பெற்றுக்கொள்ள போறீங்க. தாகத்தோட தாகத்தோட, அப்பா என் வாழ்க்கை மாறட்டப்பா, நல்ல வேலை எனக்கு கொடுங்கப்பா, மீன்ஸ் நிம்மதியான வேலை கொடுங்கன்னு கேளுங்க. எனக்கு தேவையான சம்பளத்தை கொடுத்துருங்க. கேளுங்கம்மா, கேளுமா, எனக்கு நல்ல மார்க் கொடுங்க, நல்ல படிக்க கிருபை தாங்க, நான் ஒரு வேலையில சேர்ந்த மதிப்பா இருக்கத்தக்க மார்க் தாங்கன்னு கேளுங்க. வீடு நிம்மதியா நாங்கள் வாழ வசதியான ஒரு வீடை தாங்க. உம்மை நம்புகிறேன், அதிகாலையில் உம்மை தேடுகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதலாம் தேதி காலை அதிகாலையில் உம்மை தேடி வந்திருக்கிறேன். உம்முடைய மகள் வந்திருக்கிறேன், உம்முடைய மகன் வந்திருக்கிறேன். என்னை ஆசீர்வதிச்சிருங்க. இனி நான் உம்மை நம்புவேன், உம்முடைய வார்த்தையை வாசிப்பேன், அதன்படி நடப்பேன். இலவசமா எனக்கு அந்த ரட்சிப்பை கொடுத்துருங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேளுங்க. இயேசுவே இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லி வர பாருங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி அடுத்த கட்டத்துக்கு நான் போறது? அடுத்து எனக்கு என்ன செய்யணும் ஐடியாவே இல்லையே. என்னதான் ஊரே கெட்டவனா பாக்குது, நான்லாம் எப்படி என்ன பண்ண போறேன் தெரியலையே அப்படி சொல்லியிருக்கீங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்க வாழ்க்கை மாறுகிறது பிரதர், உங்க வாழ்க்கை மாறுகிறது. கர்த்தருடைய நாமத்தினால் சொல்றேன், உன்னால முடியாது, ஆனா தேவனாலே முடியும். உன்னை தாழ்த்தி நீ உன்னை ஒப்புக்கொடு. கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். ஊரே உன்னை கெட்டவனா பார்க்கட்டும், என் அப்பா உன்னை நேசிக்கிறார். உனக்கு தான் இந்த வார்த்தை வருது, நான் கையை தட்டி ஆமென்னு சொல்லி ஏற்றுக்கொள். ஹல்லேலூயா. யாரோ ஒருத்தரோட பேசிக் கொண்டிருக்கிறார். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிறிஸ்தவர்களை பார்க்காத சகோதரா சகோதரி, நிறைய பேர் கிறிஸ்தவர்களா வாழவே இல்லை. நீ அவங்கள பார்த்து இந்த சர்ச்சுக்கு போறாங்க, இந்த கிறிஸ்தவர்களா இருக்க, இவளே ஆசீர்வதிக்கப்படாம இருக்கா, இவ வாழ்க்கை எப்படி சூனியமா இருக்கு நினைச்சு கொண்டிருக்க சகோதரி, நீ கிறிஸ்துவை பாருண்டு கர்த்தர் சொல்கிறார். காலை வேளையில நீ உண்மையாய் தேடுவாயானால் உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். நீ எந்த மதம்னா பரவாயில்ல, கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். நீ கிறிஸ்தவங்களை பார்த்து பார்த்து சோர்ந்து போயிருக்க சகோதரி.